இன்னைக்கு கிழங்கா மீன் வறுவல் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பாருங்க, நான் கிழங்கா மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது இன்னைக்கு வந்து கிழங்கா மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கு தேவையானது மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இது வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு வந்து தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மிளகாத்தூள் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம், திரும்பியும் போட்டுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாம், பத்தாது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா சேர்த்துங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ஸ்பூன் இருக்கும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. நம்ம வந்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. நம்ம வந்து மீன் போட்டுக்குவோம். இது வந்து ஒரே முள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கு கூட எடுத்து நம்ம ஊட்டலாம். ஒரே முள்ளு தான். நீங்கள் இந்த மீன் பார்த்தீங்கன்னா வாங்கிடுங்க குழந்தைங்களுக்கு ஊட்ட. ஏன்னா நல்லா வந்து பெரிய மீன், பெரிய பெரிய மீனாக கிடைக்கும். ஒரே முள்ளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு காய்ச்சி இது ஃப்ரை ஆகட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து திருப்பி திருப்பி இடையில விட்டேன். நான் நல்லா ப்ரௌனாக வ வறுந்துருச்சு. நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் எல்லா மீனையும் உங்களுக்கு வறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எடுத்தாச்சு. மீன் எல்லாத்தையும் வறுத்துட்டேன், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த மாதிரி மீன் வந்து மொறு மொறுன்னு வறுக்கணும். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஈரப்பதமாக வறுத்தா மீன் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்தா சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க அந்த கிறிஸ்பினஸ்னால. நான் இந்த மாதிரி மொறு மொறுன்னு வறுத்துருக்கேன். இப்போ கிழங்கா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் தெரிவிங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்குதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க.